ஓம் நம சிவாய சிவாய நமகா சிவே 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 சிவ ஓம் நமோ நாரத நாராயணாய நமகா. நமது சத்குரு ஸ்ரீல ஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் சொன்னபடி இந்த ஆடி மாதத்தினுடைய அற்புதமான பல விசேஷமான பூஜைகள், செல்ல வேண்டிய ஆலயங்கள், தீரும் நோய்கள், கவலைகள், இதை பற்றி உங்களுக்கு குறிப்பாக சுருக்கமாக விளக்கமாக கொடுக்கிறோம். அதை பின்பற்றி எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்பதே எங்களுடைய வேண்டுகோள். இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, அதாவது ஆடி மாதத்தினுடைய மாதாந்திர அயன சக்தி நாள். ரொம்ப இந்த அதை பற்றி முன்பு பல தடவை சொல்லியிருக்கிறோம். தம்புராட்டி தேவியினுடைய வழிபாட்டு நாள் பொதுவாக தமிழ் மாதம் பிறந்த ஆறாம் அல்லது ஏழாம் தேதிகளிலே அயன சக்திகள் வந்து அமைந்து கொண்டே இருக்கின்றது. இது எல்லோருக்கும் தெரியும். பஞ்சாங்கத்தை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரிடம் இருக்க வேண்டிய ஒரு பொக்கிஷமானது பஞ்சாங்கம். மூளை நாடி செல்களோடு சூக்ஷ்ம அயன காலசக்தியை அளிக்கும் விசேஷமான நாளாக இப்படிப்பட்ட நாட்களிலே இதை குறிக்கின்றார்கள். ஸ்ரீ தம்புராட்டி தேவி வழிபாட்டை அனைவரும் ஆற்ற செய்ய வேண்டும் என மிருகி முத்திரை, அந்த மிருகி முத்திரை வேரிசை சித்தர் நமக்கு எடுத்து சொன்ன ஞானபத்திர கிரந்தத்தை தரும். இப்படி தம்புராட்டி என்ற தேவ வார்த்தை மிக மிகவும் அற்புதமான பீஜ அட்சர சக்திகளை உடையது. கும்பாயன நாளிலே தை மாதம் தோன்றிய தேவியே இந்த தம்புராட்டி தேவி. கும்பமுனி என எல்லோராலும் போற்றப்படும் ஸ்ரீ அகஸ்தியர் மகாமுனிவர், அவரால் பல கோடி யுகங்கள் போற்றி அவரே வழிபட்ட துதித்த அப்படி துதிக்கப்பட்ட அம்பிகையே ஸ்ரீ தம்புராட்டி தேவி. தன்னுடைய பெண் பிள்ளைகள், எல்லோருக்கும் இந்த கேள்விகள், தம்முடைய பெண் பிள்ளைகள் நல்ல முறையிலே பண்புடனும் ஒழுக்கத்துடனும் படித்து வளர்ந்து நல்ல திருமண வாழ்வை பெற வேண்டுமே என கவலைப்படும் தாய்மார்கள் உலகத்தில் அத்தனை பேருக்கும் அந்த கவலை உண்டு. அவர்களெல்லாம் குடும்பத்தோடு குடும்ப சகிதம் வழிபட வேண்டிய தேவியே இந்த தம்புராட்டி தேவி. வெட்டி வேர், நன்னாரி வேர், வெள்ளருக்கு வேர், வெள்ளை எருக்கு அதனுடைய வேர் போன்ற வாசனை திரவிய அபிஷேகங்களை அம்பாளுக்கு செய்து அடர்த்தியான நறுமண சாம்பிராணி தூபம் இட்டு சுரைக்காய் கூட்டு சோறு அன்னதானத்துடன் இந்த தம்புராட்டி தேவியை வழிபட நல்ல நிலைமைகள் ஏற்படும். குழந்தைகளுக்கு ஒரு அற்புதமான ஒரு வளர்ச்சி ஏற்படும். பொறாமை, பகைமை, குரோதம், விரோத தோஷங்களால் வாடும் குடும்பங்களுக்கு நல்ல வழி கிட்டும். இதை பற்றி நம்ம ஆன்மீக பொக்கிஷமான ஸ்ரீ அகஸ்திய விஜயத்திலே கொடுத்து கொண்டே வருகிறோம். நாம் இங்கே நாங்கள் சொல்லுகின்ற இடமானது ஸ்ரீ தம்புராட்டி தேவி அம்மன் குறும்பர்களின் பக்தி மிகு பாமர மலைவாசி மக்களின் மகா தெய்வமாக அருள்பாலிக்கின்றாள். சங்கரன் கோவில் அருகே வன்னிக்கோணத்தல், திருநெல்வேலி, கேரளம், புதூர் அருகே சுரண்டை கிராமம், தூத்துக்குடி ஸ்ரீ வைகுண்டம், ஸ்ரீ வைகுண்டம் என்கின்ற இடம் எல்லோருக்கும் தெரியும். அங்கு அருகே உள்ள வல்லநாடு, தென்காசி அருகிலே அருகிலே கீழப்புலியூர், திருப்பூர் அருகே சோழமாதேவி, கோவை மேட்டுப்பாளையம் அருகே ஓதிமலை, சுசீந்திரம், கரிவலம் வந்த நல்லூர், மலக்காரி, பண்டலூரில் உள்ள திருக்கோஷ்டியூர் அருகில் அரளிக்கோட்டை ஸ்ரீ சோழீஸ்வரர் ஆலயத்திலும் அருளாசி புரிகின்றாள் இந்த தம்புராட்டி. தரிசித்து நீங்கள் பயன்பெற வேண்டும். திருக்கணித முறைப்படி விசுவாச வருஷம் அயன சக்தி நாள் கீழ்கண்டவாறு உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டது. இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, இருபத்தி ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, இருபத்தி மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, இப்படி பல நாட்களை கொடுத்து வந்து கொண்டே இருக்கின்றோம். இதை கண்டிப்பாக பார்த்து நீங்கள் தெரிந்து கொண்டால் எந்த விதமான தொல்லைகளும் கஷ்டங்களும் வராமல் பாதுகாத்துக்கலாம். இப்படி ஆடி மாதம் ஆறாம் தேதி தோய் நோய் வராம், தோயிலே ஸ்கின் டிசீஸ், தோய் நோய்க்கு நல்ல நிவாரணம் தருகின்ற ரோகிணி நட்சத்திரம் துவாதசியுடன் சேர்ந்த அமிர்த யோகம் கூடும் அற்புதமான நாள் வரவே வராது. இப்படி வருகின்ற நாள் நாளை திங்கட்கிழமை இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. பொதுவாக குறிப்பிட்ட சில நாட்களிலே அந்த திதிகளிலே நட்சத்திரங்களிலே யோகங்களிலே சித்தர் வாக்குக்கு இணங்கி நாம் செய்கின்ற ஆற்றப்படும் பூஜைகள் வழிபாடுகள் மிக மிக அளப்பரிய பலாபலன்களை நல் வரங்களாக பெற்றுத்தரும். அதிலும் சில வகை திதி நட்சத்திர யோக கரணங்கள் இப்படி சேர்ந்து வரும்பொழுது தாம் செய்கின்ற ஆற்றுகின்ற பூஜை மிக மிக அளப்பரிய வரங்களை தரவல்லது. இப்படி இன்றைய சூழ்நிலையிலே தோல் நோய்களால் வாடி வதங்குகின்றவர் எத்தனையோ பேர் வைத்தியம் பார்த்து வராங்க. ஒரு நாளைக்கு இது போயிடுது, ஒரு நாள் வந்துடுது. மிக நிரந்தரமான தீர்வு கிடைக்கின்ற அற்புதமான நாள். இப்படி வைகுண்ட ஏகாதசி பிரதோஷம் மற்றும் ஆலய உற்சவங்கள் விழாக்கள் நாட்களிலும் குறிப்பாக ரோகிணி நட்சத்திர தினம், துவாதசி தினம், இப்படி ரோகிணி நட்சத்திரமும் துவாதசி திதி அமிர்த யோகம் கூடும் நாளைய ஆலயங்களிலே பக்தர்களுக்கு கோசாலையிலே இப்படி கோவ பசுவை சம்ரட்சிக்கிற இடத்திலே இப்படி பசுக்களுக்கும் குறைந்தது ஆறு மணி நேரமாகவும் அந்த பசுக்களுக்கு அழகான பணமட்டை விசிறியால் விசிறி ஒரு காற்று ஏற்படுத்துங்கள். அந்த விசிறும்போது அந்த பசுமாட்டுக்கு ஒரு இதமாக தெரியும். நீங்கள் என்ன ஃபேன் போட்டிருந்தாலும் அது கிடையாது. நமது கையால் விசிறும்போது அந்த பசுமாட்டுடைய உடம்புல முப்பத்தி முக்கோடி தேவதைகள் இருக்கு. நான் ஒரு கோயிலுடைய கருவறைக்கு செல்ல முடியுமா? அங்கே விசிற முடியுமா? அர்ச்சகர்கள் மட்டும்தான் செய்யலாம். பசுக்களுக்கு நீங்கள் நன்றாக விசிறி விட்டு மேலே அந்த ஈ எல்லாம் கடிக்காம அந்த கொசுவெல்லாம் கடிக்காம சும்மா விளையாட்டா நீங்கள் பேசிண்டு பாடிண்டு எப்படி வேண்டுமானாலும் இந்த பசுக்களுக்கு நீங்கள் செய்தால் தேவையான பொருட்களை தானம் செய்து அதை உரிய முறையில் நீங்கள் செய்தால் உடனடியாக நல்ல நிவாரணம் பெற வழி பிறக்கும். இதை பற்றி நமது அகஸ்திய விஜயம் என்கின்ற மாத இதழிலே நீங்கள் பார்க்கலாம். முறைப்படி இந்த விஸ்வாவசு வருஷம் ஆடி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நாளை திங்கட்கிழமை காலை ஒம்பது மணி நாற்பது நிமிடம் முதல் இரவு ஒம்பது மணி ஏழு நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரம், துவாதசி திதி, அமிர்த யோகம் எல்லாம் சேர்ந்து வந்து நமக்கு நல்லதை செய்கின்றது. அப்படி நல்ல சந்தர்ப்பங்கள் இது கிடைக்கும் பொழுது முறையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த விஷயங்களை பலருக்கும் மற்றவருக்கும் எடுத்து சொல்வதும் பெரும் புண்ணியமே. நீங்கள் போய் வைத்தியம் பார்க்க முடியாது, நம்ம டாக்டராலேயே நம்ம என்ன செய்யறது என்று நினைக்கின்றீர்கள். இந்த உதவி செய்தாலே போதும், உங்களுக்கும் நல்ல செய்தி ஒன்று கிடைக்கும். இப்படி அவர்களை செய்ய வைத்து அந்த நல்பலன்களை உங்களை அவனுடைய செஞ்சால் உங்களுக்கு அந்த பலனுடைய புண்ணியத்தில் பாதி வந்து சேர்ந்துடும். பாக்கி என்ன சேரும்? அதை விட சக்தியான தெய்வங்கள் உங்களுடன் பேசும். எதையும் ஒரு குரு நம்பிக்கையுடன் செய்தால்தான் பலன் முழுமையாக இருக்கும். விவரங்களை nine four double eight seven six five six zero four. மேலும் ஒரு அற்புதமான நிகழ்ச்சி ஆடி மாதம் ஆறாம் தேதி திருமழப்பாடியிலே துவாதசி திதி அமிர்த யோகம் கூடும் நாள் வழிபாடு என்ன? இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை. கோமுகம் என்பது இறைவனின் திரு சந்நிதியில் இருந்து நாம் செய்கின்ற அபிஷேக நீர் வெளிவரும் அந்த தாரையை குறிக்கின்றது. இறைவனின் திருமேனியில் இருந்து வருகின்ற தீர்த்தம்தான் இந்த கோமுக தீர்த்தம். ஆகையால் பலவிதமான நோய்கள் தோஷங்களை தீர்க்கும் அற்புதமான தெய்வீக சக்தியை பெற்றதாகும் இந்த தீர்த்தம். எத்தனையோ கோடி சித்தர்கள் மகான்கள் சூட்சமமாக இந்த கோமுக தீர்த்தத்தை பிடித்து செல்லுகின்றார்கள். இப்படி முப்பத்தி முக்கோடி தேவாதி தேவர்களும் ரிஷிகளும் துவாதசி கூடும் அமிர்த யோக நேரத்திலே ஆலய கோமுக வாயிலே அப்படியே இதுக்கு முன்னாடி வந்து காத்து இருந்து இந்த அமிர்தமயமான கோமுக நீரை அப்படியே பிரசாதமாக ஏற்று பரமானந்தம் அடைந்து செல்லுகின்றார்கள். நீங்களும் இதில் கலந்து கொள்ளும் போது அந்த சித்தர்களுடைய தரிசனமும் அவருடைய ஸ்பரிசமும் அவருடைய காற்றும் நம்ம மேல்படும். அற்புதமான நிலையிலே ஏதோ ஒரு அலர்ஜி, இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நோய் தோல் சம்பந்தமான அலர்ஜி இல்லாத ஆளே இல்லைங்கிற மாதிரி வந்துவிட்டது. இதுக்கு கள்ளக்குறிச்சி அருகில் உள்ள ரிஷிவந்தியம், தஞ்சாவூர் அருகில் உள்ள திருமழப்பாடி கிராமத்திலே மிக மிக அபூர்வமாக கோமுகத்தை சுற்றி நாலு நந்திகள் அமைந்திருக்கின்றன. இதை நீங்கள் பார்க்கலாம். இதை பற்றி பல முறை முன்பு சொல்லியிருக்கின்றோம். இப்படிப்பட்ட வகையிலே கோமுகத்தை சுற்றி நந்தி அமைந்திருந்தால் என்ன சொல்லுவாங்க?
அதை ரிஷபாயன கோமுகம் என்று சித்தர்கள் குறிப்பிட்டு நமக்கு அதனுடைய அற்புதத்தை அப்படியே கொட்டி தருகிறார்கள். இதை செய்யும் பொழுது, இதை விளக்கமாக நீங்கள் தெரிந்து கொண்டு செய்யும் பொழுது அந்த பலன்கள், அந்த நந்திக்கெல்லாம் அபிஷேகம் செய்து வஸ்திரம் சாத்தி நல்லா கையால் அரைத்த சந்தன குங்குமம் வச்சு உங்கள் வீட்டு காளமாடு மாதிரி ரெடி பண்ணுங்க. இப்படி குறிப்பிட்ட நாளிலே இந்த மாதிரி கோமுக பூஜையுடன் தான தர்ம வழிபாடு செய்பவர்களுக்கு அவர்களுடைய தார்மீகமான அபிலாஷைகள், வேண்டுதல், பிரார்த்தனைகளை நிறைவேற தீய பழக்க வழக்கங்கள் உடனடியாக நீங்கள் இத்தகைய வழிபாடுகள் மிக மிக துணை புரியும். அருள் புரிவார் திருமழப்பாடியார் வைத்தியநாத சுவாமி. இந்த திருக்கணித முறைப்படி விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாரி இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பகல் ஒம்பது மணி நாற்பது நிமிடம் முதல் இரவு ஒம்பது மணி ஏழு நிமிடம் வரை துவாதசி திதியுடன் அமிர்த யோகம் சேர்ந்து வருகிறது. நல்ல சந்தர்ப்பங்கள் இது கிடைக்கும் போது நீங்கள் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இதை எடுத்து சொல்கிறோம். உங்களுக்கே தெரியும், நமது செய்திகள் எல்லாம் விளம்பரம் வராத செய்திகள். ஆகையினால இதை வைத்து நீங்கள் எல்லோருக்கும் உங்களுக்கு ஒரு ஃப்ரீ ஜோசியர்கள், நாடி ஜோதிடர்கள், குறி சொல்கின்றவர்கள், அருள்வாக்கு சொல்கின்றவர்கள் அத்தனை பேரும் சொல்லி அந்த புண்ணியத்தை நீங்களும் கட்டிக்கொள்ளுங்கள். இப்படி முக்கிய குறிப்பு பூஜை பலன்கள், தான தர்மங்களை உங்களது சர்க்குருமாருக்கு அப்படியே அர்ப்பணம் செய்தால் பலன்கள் கோடி கோடியாக உங்களை வந்து சேரும். மேலும் விளக்கங்களுக்கு nine four double eight seven six five six zero four இந்த எண்ணை நிரந்தரமாக பர்மனண்டாக நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோ. திரு வெங்கடகிருஷ்ணன் நமது ஆசிரமத்தினுடைய மூத்த அடியார். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது உங்கள உங்களுக்கு பலன்கள் உங்களுக்கே தெரியும். நாம் எ கட கடைசியில் வைத்தியர்கள் எல்லோரும் சொல்வது என்ன, நாங்கள் செய்த எல்லாம் செஞ்சு பார்த்துட்டோம், ஊசி போட்டுட்டோம், மருந்து கொடுத்துட்டோம், மாத்திரை கொடுத்துட்டோம், இனிமேல் செய்ய வேண்டியது எதுவும் இல்லை, இனிமே கடவுளை வேண்டிக்கொள் என்று கடைசியில் வழிகாட்டுவார் மருத்துவர். அதனால் கடைசியில் செ செல்வதா முன்னாடியே செல்வதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். பணம், காசு, பொருள், இப்படி சரீரம் கஷ்டப்படுவது இவையெல்லாம் இல்லாமல் இறைவனை தரிசித்த புண்ணியமும் தார் தர்மத்தினுடைய புண்ணியத்தையும் ஒரே சேர சேர்த்து கொண்டு இந்த நோயையும் விரட்டி அடிக்கலாமே. நினைத்து பாருங்கள், செய்து பாருங்கள். இப்படி கடந்த வருடம், அதாவது வைகாசி மாதம் விஷ்ணுவதி புண்ணியகால ஸ்தலத்திலே அருகிலே கங்கை கொண்ட சோழபுரம் மங்கள சண்டி ராஜ்யத்தை ஆள நினைப்பவர்கள் தைரியமாக பல ஊர்களுக்கு இடங்களுக்கு செல்ல நினைப்பவர்களெல்லாம் மங்கள சண்டியை ஒரு குரு மூலமாக, இப்ப எங்க எல்லாரும் குருவாக ஆகிவிடுகின்றார்கள். ஆனால் சில பேர் சொன்னதை கேட்டுக்கொண்டு செய்கின்றார்கள். முழுமையான ஆ ஆதி அந்த முதல் அடி அடி முதல் நுனி வரை அந்த மங்கள சண்டிக்கு என்னென்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை தக்க சர்க்குரு அனுபவம் உள்ளவர்கள் இப்பொழுது எல்லோரும் எளிமையாக கற்றுக்கொண்டு விட்டார்கள். அரையும் குறையுமாக இருந்தாலும் எளிமையாக கற்றுக்கொண்டு விட்டு கொஞ்சம் ஜோதிஷத்தை பழகி இருக்கிறார்கள், சொல்லுகின்றார்கள். சில நடக்கின்றன, சில தவறாக போகின்றன. அப்படி இல்லாமல் அவர்கள் மீண்டும் நல்ல விதமாக நன்றாக படித்து கற்று உணர்ந்து மணி மந்திர ஔஷதம் மூன்றிலும் தேர்ச்சி பெற்று நித்தியமும் அதற்கான தேவதா வழிபாடுகளை செய்தால் கைராசி ஜோசியர் என்ற பெயரும் கிடைக்கும். ஏதோ நாம் இவங்க சொன்னதை அவங்க கிட்ட சொல்லிட்டோம் அப்படி என்று குறுக்கு சால் ஓட்டாமல் அதை நிரந்தரமாக செய்து வழிபட்டால் ராஜ யோகத்தை கொடுக்கின்ற, ராஜ பதவியை சிறப்பிக்கின்ற அற்புதமான மங்கள சண்டியை பற்றி எங்களது அகஸ்திய விஜயத்தை தவிர, இந்த ஞானபத்திர கிரந்தத்தை தவிர வேறு யாரும் கொடுப்பதில்லையே. ஏன்? அதுதான் அகஸ்தியரின் வாக்கு. அகஸ்தியர் சொல்லி கொடுத்த முறைப்படி அதை எடுத்து தருகின்றோம். நீங்களும் தொடர்ச்சியாக புண்ணியத்தில் பங்கு பெற வேண்டும். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடையதே. அருளால் அருணாச்சலம்.